ம்.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஐயோ எப்போ இங்கே நம்ம வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சி வந்ததுலேருந்து வெறும் கறியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம மீன் சாப்பிட போகிறோம். இது வந்து எங்கள் வளத்தில் தூண்டில் அடித்த மீன். இது ஒன்று ஒரு நாள் அடிச்சு வச்சிருக்கு. இது அடுத்து கொஞ்ச நேரத்தில் இந்த ரெண்டு மீன் தான் இப்போதைக்கு வந்து கொடுத்தாங்க. இதை வச்சு எத்தனை பேருக்கு காணும்னு எனக்கு கண்டிப்பாக தெரில, இருந்தாலும் பார்ப்போம். இன்றைக்கி வந்து இந்த பாறையும் இந்த மாவுளா தானே, இது மாவுளா மீன், இது ரெண்டையுமே வந்து நம்ம சூப்பராக நம்ம ஸ்டைலில் வந்து குழம்பு வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படியே அப்படியே துடிக்குதா?
ஆமாம், மீன் துடிக்குது,
கடிச்சிடாம.
உயிரோட இருக்குது. ஒருத்தங்க அன்னைக்கு அப்படி தான் மண்ணுக்குள்ளே போச்சு வச்சு மீன் எடுத்துட்டு உயிரோட இருக்கு, உயிரோட இருக்கு, உயிரோட இருக்கு. ஐயோ மீன் ஆஞ்சிக்கலாம். ஆஹா, இவ்வளோ நேரம் வெயில் இல்லாமல் இருந்தானே, சுட்டரிக்கிறானே. ஆவுலால தலைவன் எப்படி தான் வருவான் கொஞ்சம். இவனை வெட்டுறதுக்கு ஒரு திறமை இருக்கணும் நம்மளுக்கு.
நமக்கு தான் ஏகப்பட்ட திறமை இருக்கு.
ஆ, எனக்கு ஒரு திறமையும் இல்லையே.
ஒரு ஆள் கேட்காங்க, நீங்கள் அந்த வேலைக்கு சேர்த்துருக்கீங்களே அந்த பிள்ளை இல்லையா அப்படின்னு கருவாட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு, ஆ அண்ணே நீங்கள் வேலைக்கு சேர்த்துருக்கீங்களே, ஆ அது என் ஒய்ஃப்னு சொல்கிறேன்.
ம், நான் தானே அது வேலைக்கு சேர்த்துக்க பிள்ளை நானா அது? சரி, சந்தோஷம்.
உங்கள் ஒய்ஃபா உங்கள்ட்ட வேலையில பார்க்குதுன்னு நினச்சேன் அப்படின்னு. அடா பாவியா,
So sad. சரி, வேலைக்கே சேர்ந்தாலும் கருவாட்டு வேலையை முடிச்சுட்டு கிளம்பிரும்ல, ஃபோனாக பேசிக்கிட்டு இருக்கோம் அட்டன் பண்ணி.
அதான் வேலைக்கு சேர்றவங்க எல்லா வேலையும் தான் பார்ப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க. நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
எனக்கே தோணிடுச்சு, வேலை பார்க்குற பிள்ளை தானே நான் அப்படின்ற மாதிரியா.
ஆமாம் வேலைக்கு தான் இருக்குது, மாதம் 3500 சம்பளம் அப்படின்னு சொன்னேன்.
3500 ரூபா
ஐயோ இதை காதில் கேட்டால் மாதம் 3500 வேறு கேட்பாளே அப்படின்னு சொல்லிட்டு என் சம்பளத்தை குடுறா மாதம் 3000.
மாதம் 3500 ரூபா நான் இது தரலை, அவ்வளோதான். ஒரு பிள்ளைகிட்ட சொன்னாங்களாம் மாதம் 3500 ரூபா சம்பளம் அவளுக்கு அப்படின்னு. அதான் யாரோ
புள்ளைகிட்டே இல்லை ஒரு ஆள்கிட்ட.
ஒரு ஆள் ஃபோன் பண்ணி கேட்டுச்சான், அந்த வேலை பார்க்குற அக்கா இல்லையா அவங்ககிட்ட அப்படின்னு. நான் வந்து கம்பெனியில் வேலை பார்க்குற பிள்ளையா. என்ன குழுவுலன்னு இருக்காங்க. சரி, ஸ்க்ரீன்ட்ட சொல்லணும், ரொம்ப சந்தோஷப்படுவா. மாமா யாரோ இப்போ எடுத்துட்டாங்க.
எங்கே இருக்கும் வருவோம்ண்ணே?
பழைய வீட்டில் கிடக்கு. என்னவா அத்தாச்சி கிளம்பிட்டா வெட்டிக்கு போட.
டீ குடும்பம்.
என்ன பண்றா?
எப்படி வெட்டு சுமி, குறுக்கு ஒரு வெட்ட போடு. ஆ ரைட்டா, எக்ஸ்ட்ரா துண்டு கிடைக்குங்க. நம்ம என்னமோ சொன்னா அது என்னமோ பண்ணிக்கிட்டு.
இது அப்படி ஒன்றும் குறுக்கு வெட்டி போடுற மாதிரிலாம் இல்லை இந்த மீன்.
சரி வெட்டு.
கேவலமாக இருக்கும். சரி வேணாம். வீடியோலனாலும் புருஷன் சொல்கிறது கேட்போம்.
சுமித்ராட்ட சொல்ற பிடிச்சது தான், கேட்காத மாதிரியே நான் சொல்கிறத கேட்டுருவான்.
வெளியே காட்டிக்கிற மாட்டேன். உங்கள் பேச்சு நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே காட்ட மாட்டேன். ஆனால் கேட்பேன். எப்படி
கத்தி தீட்டி தரவா?
அவ்வளோதான் வெட்டிட்டோம்ல. நீ தீட்டி என்ன ஒன்று? ஆஹா,
பாருங்க, ஒவ்வொரு நேரம் மீன் ஆயிரத்துக்குள்ள என்ன கஷ்டப்படுது பாருங்க.
நான் மீன் ஆயிரத்துக்கு உண்மையாக புல் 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 அது என்னது புல் சொல்லுங்க தா வரமாட்டுக்கு.
புல்லு ஆப்பு கோட்டெல்லாம் தேவையா?
புல் வலிமை தேவை இல்லைன்னா சொல்லி முடிஞ்சிச்சு. அடுத்து இந்த மண்டை கூலி மண்டை மாவுளா மண்டையெல்லாம் அந்த இருக்கலாம்.
ஃபுல் வலிமை தேவையா? ஏன் துணிவு வேண்டாமா சுமித்ரா?
வாய் எப்படி வெட்டி
ஃபுல் துணிவு வேண்டாமா?
வலிமை அச்சித்து படமோ துணி வச்சு தேவைப்படுமே. சரியா?
ம்.
மீன் ஆஞ்சிட்டு வந்தாச்சு. கல்லுப்பு போட்டு உலசி எடுத்துக்கிறலாம். மீனை உலசி உலசி ஒரு 3 வாட்டி 4 வாட்டி கழுவணும் நல்லா.
என்னாச்சு?
இதெல்லாம் எடுக்காதீங்கத்தா, கமல்ல காரி துப்பிடுவாங்கம்மா.
ஏன் இப்படி ஜாஸ்தி இருக்கா?
கிரைண்டரை சாச்சு மாமல்ல தானே பத்திரிக்கை எல்லாரும்.
ம்
நான் செஸ்கிரீன் பார்த்த வேலைதான் அரைஞ்சு வச்சுட்டா.
ம் என்னாச்சு?
என்னோட மிக்சி கப்பை கொண்டு சுமித்ரா மிக்சியில் மாட்டிட்டு வந்துடும்.
ஆமா அவ்வளோ. அந்த கப்பு தூக்கி இந்த மிக்சியில் மாட்டிட்டா.
அதாவது கப்பு சுமித்ரா தாச்சி விட்டான், மிக்சி செஸ்கிலியை தாச்சி விட்டான், கப்பு மிக்சி சுமித்ரா விட்டான், செருத்துட்டான்.
செஸ்கிரி ஏத்தாச்சு மாட்டிக்கிச்சு.
இப்போ குழம்பு கூட்டு போகிறோம்.
ஐயோ ஐயோ.
சாப்பிட்டுட்டு தான் நம்ம கிளம்புவான் தலைவன். குழம்பு மீன் ஆஞ்சு கழுவி கொண்டு வந்தாச்சு. குழம்பு கூட்ட போகிறோம். நிறைய பேர் கேட்குற டவுட் என்னென்னா, என்னக்கா கையில் வர்றதை பூரா அள்ளி போடுறிய, கலக்குறிய, உப்பை போடுறிய, மசாலா போடுறிய, அடுப்பில் வைக்கிறிய, உண்மையாகவே குழம்பு டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்போனால் எங்கள் ஏரியாவிலேருந்து எங்கள் தங்கச்சி மரத்துலேருந்தே பேச்சு வந்துட்டு. ஏன்னா நிறைய பேர் தக்காளி வெங்காயம் வதக்கி வைக்கிறவங்க இருப்பாங்களா அவங்க. நான் உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு நாளைக்கு ஃப்ரெஷ் மீன் வாங்கி உண்மையாக இந்த மாதிரி கூட்டி வச்சு பாருங்கள். நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்ட குழம்புக்கும் இதில் உள்ள டேஸ்ட்டுக்கு டிஃப்ரெண்ட் நிறையவே தெரியும். தேங்காய் அரைச்சது
இந்த மசாலா பற்றி சொல்லு சுமி.
நம்ம வீட்டு ஸ்பெஷல் என்ன, எங்கள் மசாலானாவே ஸ்பெஷல் தான்.
ஸ்பெஷலா?
நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி நீங்கள் எவ்வளோ போட்டாலும் கண்டிப்பாக உரப்பு இருக்காது. நிறைய பேர் நினைப்பாங்கல்ல, பொடியில் கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்குமோ, குழந்தைகளுக்கு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த மாதிரி யோசிக்கவே தேவையில்லை, காரமே இருக்காது, சூப்பராக இருக்கும். நான் டேஸ்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, நாங்கள் நம்பர் தரோம். யாராவது கடைகளுக்கு ஏதாவது ஹோட்டல் இப்படி வச்சுருக்கிறவங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக மசாலா பொடியும் நாங்கள் ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு போட்டு தந்துடுறோம். 2 தக்காளி புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி ஏற்கனவே ஊற போட்டுட்டேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு.
ஆ.
சரியா? ஒரு 2 கராப்பில் அடுத்தாக்கி போகிறேன். வாங்க எல்லாரும் சேர்ந்து தூக்கி போகலாம். சரியா? குழம்பு நல்லா வாசனை வந்துட்டு குழம்பு கொதிச்சுட்டு நம்ம திறந்து பார்த்தலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு அப்படியே குழம்பு சிம்லேயே கிடக்கட்டும். குழம்பு காயணும். காயாத குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், இதே சாப்பிட்லாம். சரியா?
ஏய்
குழம்பு காஞ்சிட்டு இறக்கி வச்சுட்டு தாளிக்க போகிறோம்.
எங்க?
தாளிச்சிடலாம். கண்ணை குத்து.
ம்.
தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஏன் இங்கே வர வேண்டியதானே? ஏன் பாயிர சோத்து பானைக்கு? சரியா? வெந்தயம் பொரிஞ்சிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிச்சு முடிச்சாச்சு. அப்படியே முடியுதுங்க. தாளிச்சு வாசனை வெளியே போகவே கூடாது. சாப்பிடும் போது திறந்து பார்ப்போம்.
என்ன நீ என்ன சட்டியோட திரிற? போ.
அவளுக்கு எல்லாருக்கும் டவர் நிற்கிது, அவளுக்கு மட்டும் நிற்க மாட்டேங்குது.
டவர் இல்லை, ஒய்ஃபை வேலை ஒயர் மாடி தான் கிடைக்கும்.
வைஃபை கட்டாயிருக்காங்க. வைஃபை கட்டாயிருக்காங்க.
வெளியே
பைக் ஆன்லேயே இருக்கு. அந்த
உங்களுக்கு மட்டும் ஓடுது, எங்களுக்கு மட்டும் ஓட மாட்டேங்குது.
அப்பாவுக்கு ஓடலடா.
ஆமாம்.
தலை
எனக்கு ஓடுது அன்னைக்கு.
தலை
பாப்பா
உங்கள் மீனவனுக்கு தலை பீஸ். ஐயோ, உங்கள் மீனவன் வீட்டுக்கார சண்டைக்கு வந்துடுவாங்களே, தலை பீஸ் எனக்குன்னு சொல்லுவாங்க.
மருதாசே,
எனக்கு தான் வேணும்.
மோட்டர் ஆஃப், ஸ்கூட்டி ஆஃப் பண்ற, ஆன்லேயே
உனக்கா?
எனக்கு தான் தலை பீஸ் வேணும்.
இருக்குடா. நீ எடுத்துக்கடா, இங்க வந்து உட்காந்து சாப்பிடுவா.
இங்கிட்டு உட்காரு, அப்படியே அதில் உட்காந்து தின்னு.
அதுதான் நமக்கு டவுட்.
உங்கள் சார் என்ன ஒற்றுமைய.
சகலைன்னா இப்படிதான் இருக்கணும். சகலை
ஆ,
எனக்கு விட்டு தந்தாங்களா?
என்னடா
விட்டு
இல்ல,
நானா விட்டு தின்னேன், உங்க அப்பா தான் தின்னு இருக்காப்ப.
பேருக்கு தான் மீனவன் பொண்டாட்டி மீனவன்
அதான் சொல்றேன்.
உட்காருங்க, உட்காருங்க தங்கம், உட்காருடா.
மீன் குழம்பு வைக்கிறது.
ஏன் விளையாடு? இந்த பொண்ணுகள் படிக்கிற பையன் யாரோ ஒருத்தன் போறா பாரு.
என்ன எப்படி இருக்கு? யாரும் தகவல் சொல்லல. நீ சமைச்ச சமையலை நீனே புகழக்கூடாது, இருந்தாலும் உண்மையை சொல்லு.
இந்த
நல்லா இருக்கு.
ஆ,
இந்த
என்னமோ சொல்லாத.
அன்னைக்கு சிக்கனு, நேற்று மட்டனு, இன்னைக்கு மீன் குழம்பு.
இன்னைக்கு மீன்.
ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இந்த மூணு குழம்புல இந்த மீன் குழம்பு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
மீன் குழம்பு பிடிச்சிருக்குன்றதை தாண்டி அந்த மனம், அந்த மசாலா பொடியோட மனம் இங்கே.
அந்த கமகமப்பு வருது.
இந்த மசாலா பொடி நம்ம கறி குழம்புக்கு போட முடியாதுல்ல, கடையில் வாங்கி தானே போடணும்.
Correct correct.
அந்த மனம் தான் காரணம்.
நாளைக்கு உங்க ரெண்டு பேருக்கு புளி
புளியா?
நாளைக்கு புளியை கரைச்சி வெங்காயம் தக்காளி, அதுவும் நல்ல சாப்பாடு தானே.
கருவாட்டை கருவாட்டை சுட்டு சாப்பிடுங்க. அது மறந்த சாப்பாடு.
அப்பா எனக்கு
உட்காருங்க தங்கம்.
ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது சாப்பிட்டு?
எல்லாரும்
ஏதாச்சும் எப்படி இருக்கு?
பாறை மீன்,
என்ன
அவ்வளோ மீன்.
மாவுள மீன் ஆத்தடி சோறு, இது சோறு வச்சு
இன்னைக்கு ஒரு நாள் இவங்களுக்கு சமத்தவங்களை சாப்பிட வச்சுட்டு பார்ப்போம்னு சொல்லி அந்தோணி வந்து வீடியோ எடுக்க வந்தான். எப்பவும் டெய்லி நம்ம அவங்க சமைக்கிறது.
அதானே நேற்று சேஸ்தாச்சா எக்கா டெய்லியுமே இந்த வீட்டில் கல்யாண வீட்டு சமையல் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன்டா எல்லாமே பெரிய பெரிய பானையா தெரியுது சத்யா.
எங்கள் வீட்டு மசாலா பொடியா நாங்கள் அரைச்ச மசாலா பொடியா அருமையாக
செம்ம டேஸ்ட்.
அது மட்டும் இல்லை,
சவுண்டா பேசுங்க, கேட்காது.
அது மட்டும் இல்லை, பாறை தூண்டி பாறை.
மீன் கிடைச்சி நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் எங்கள் வெள்ளத்துல பிடிச்சது. வேற லெவலாக இருக்குது இந்த குழம்பு. ஆனால் சாப்பிட்ற டைம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா லஞ்ச் டைம் முடிஞ்சு ஸ்கூல் வீட்டுக்கு வந்துருச்சு. அது அந்த டைமில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
வீடியோ எடுக்கிறதுனால லேட் ஆயிடுச்சு.
இந்த
வீடியோ எடுத்துட்டு சாப்பிடணும்.
அதனால தான் லேட் ஆகுது.
இந்தாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
கேட்காது தமிழ்.
மறக்காம அந்த வீடியோவில் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.